Hello friends, welcome to Spicy Home. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது, நாம் எப்போவுமே வந்து ஆம்லெட் வந்து தோசைக்கல்லில் தான் போடுவோம். இன்றைக்கி புதுசாக நாம் கரண்டி ஆம்லெட் செய்யலாம் வாங்க. அதுக்கு ஒரு முட்டையை ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிக்கலாம். அதுக்கு ஒரு அரை பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், மல்லி இலை, கருவேப்பிலை எல்லாம் கூட போட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு, தேவையான அளவுக்கு பெப்பர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இது வந்து நாம் சட்னியெல்லாம் தாளிக்கிற கரண்டியில் தான் செய்ய போகிறோம். அதுக்கு அதை வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நாம் கலந்து வச்சுருக்கிற முட்டை எடுத்து ஊற்றிக்கலாம். இது வந்து நீங்கள் ஊற்றிட்டு கலக்க வேண்டாம். இது சைடு வந்து வெந்த மாதிரி தெரியும். அப்போ ஒரு ஸ்பூனு வச்சு திருப்பி போட்டுக்குங்க. இது திருப்பி திருப்பி ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா பன்னு மாதிரி இருக்கும். இது சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ஆம்லெட்டை விட இந்த ஆம்லெட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you, bye.